பல நேரங்களில் காதலித்து திருமணம் செய்பவர்கள் கூட நிம்மதி இழந்து நிஜ வாழ்க்கையின் எதிர்பாராத திருப்பங்களில் சிக்கி தவிப்பதை பார்த்திருக்கிறோம். அப்படி ஒரு துயரம் என் தோழி கீதாவின் வாழ்வில் நிகழ்ந்தது. கீதா திருமணமான 2 வருடங்கள் மிக மகிழ்ச்சியாக இருந்தாள். அந்த 2 வருடங்களில் 2 குழந்தைகளையும் பெற்றெடுத்தாள். ஆனால் அதன் பிறகுதான் குடும்ப சண்டைகள் உச்சத்தை தொட்டன. அவளால் தன் கணவரின் உறவினர்களை சற்றும் அனுசரித்து போக முடியவில்லை. அவர்களை பார்ப்பதற்கே வெறுத்தாள். கீதாவின் கணவன் என் குடும்பத்தை ஏற்றுக்கொள், இல்லை என்றால் என்னுடன் வாழாதே என்று திட்டவட்டமாக கூறிவிட்டான். அவளுக்கு மாமியாருடன் வாழ விருப்பமில்லை. முடிவில் கணவன் மனைவி உறவிலிருந்து பிரிந்து விவாகரத்து பெற்றாள். 2 குழந்தைகளுடன் தன் தாய் வீட்டின் வாசலில் அவள் அனாதையைப் போல நிற்பதை பார்த்தபோது என் மனம் நடுங்கியது. காதல் திருமணம் வேண்டாம், எப்போதும் பெற்றோர்கள் பார்க்கும் மணமகனையே ஏற்பேன் என்று அன்று நான் எடுத்த சபதம் என் திருமண நாளை நோக்கி என்னை தள்ளியது. பெற்றோரின் சம்மதத்துடன் என் திருமணம் முடிந்தது. என் கணவர் பெயர் அஜய். திருமணம் முடிந்து ஒரு வாரம் ஆகியிருந்தது. இரவு மணி 9 இருக்கும். அப்போதுதான் என் கணவர் அஜய் வீட்டிற்கு வந்தார். நான் அன்று காலை முதல் அவருக்காக காத்து கிடந்தேன். ஆனால் இரவு வந்து சேர்ந்தார். அதற்கு அடுத்த நாள் மதியம் 12 மணி ஆகியும் அவர் எங்கே போனார் என்ற எந்த தகவலும் இல்லை. அஜயை பார்த்ததும் என் கோபம் உச்சத்தை தொட்டது. திருமணமாகி ஒரு வாரம்தான் ஆகிறது. இப்படி பொறுப்பில்லாமல் நடந்து கொள்ள உங்களுக்கு எப்படி மனம் வந்தது என்று கேள்வி கணைகளால் அவரை துளைத்தேன். என் கோபத்தை பொருட்படுத்தாத அஜய் கையிலிருந்த 2 காகித உரைகளை என்னிடம் நீட்டி, இதோ பார், இதுதான் நம் ஹனிமூன் பயண சீட்டுகள் என்றான். அதை கண்டதும் என் முகத்தில் புன்னகை பூத்தது. கோபம் மொத்தமும் காணாமல் போனது. இப்போது எனக்கு எந்த குறையும் இல்லை. சரி, நாம் எப்போது கிளம்புகிறோம்? துபாய்க்கா அல்லது கனடாவுக்கா? வெளிநாட்டு பயணம் என்ற நினைப்பில் மூழ்கிப் போனேன். அஜய் சிரித்தபடி, உடனே கிளம்ப வேண்டும், சீக்கிரம் தயாராகு என்றார். இப்போதே இவ்வளவு அவசரம் ஏன்? நான் விவாதிக்கத் தொடங்கினேன். இல்லை பவி, உடனே புறப்பட்டாக வேண்டும். சூரியன் மறைந்த பின் பயணம் செய்வது நல்லதல்ல, சீக்கிரம் என்றார். நான் உடைகளை கட்டி முடிப்பதற்குள் மாலை 6 மணியை தாண்டிவிட்டது. என் மாமியார் பதற்றத்துடன் எங்களிடம் வந்து, அம்மா, இருட்ட ஆரம்பித்த பிறகு வீட்டிலிருந்து கிளம்ப வேண்டாம், இது நல்ல நேரம் இல்லை, குளிர்கால இரவுகள் சீக்கிரம் வந்துவிடும், நீங்கள் இருவரும் பத்திரமாக செல்ல வேண்டும் என்று தடுத்தார்.
ஆனால் என் மனம் அப்போது பயண மகிழ்ச்சியிலிருந்தது. இல்லை மாமியார் அவர்களே, எனக்கு இரவு நேர பயணம்தான் ரொம்ப பிடிக்கும். நான் இப்போதுதான் கிளம்ப வேண்டும் என்று கூறி மாமியாரின் ஆலோசனையை உதறி தள்ளினேன். என் மாமியார் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. நாங்கள் இருவரும் காரில் புறப்பட்டோம். காரில் ஏறிய பிறகுதான் அஜயிடம் கேட்டேன், சரி, எங்கே போகிறோம்? அஜய் ஒருவிதமான அமைதியுடன் பதில் விட்டார். எங்கே போகவா? நீ உன் பிறந்த வீடான காசிக்கு செல்கிறாய், அங்கேயே சுற்றி பார்க்கலாம். இந்த செய்தி எனக்கு ஏமாற்றத்தை அளித்தது. என் கணவரோ டெல்லியில் வேலை பார்க்கிறார். நான் பிறந்து வளர்ந்த ஊர் காசி. நான் அங்கு பார்க்காத இடமா? என் தேனிலவு குறித்த கற்பனைகள் மொத்தமாகவும் கலைந்து போனது. புதிய இடங்களை சுற்றி பார்க்க வேண்டும் என்ற என் ஆசை ஏமாற்றமாக மாறியது. எனக்கு கோபம் வந்தாலும் வெளிக்காட்டாமல் அமைதியாக இருந்தேன். டெல்லியில் மாலை 6 மணிக்கு கிளம்பி இரவு உணவை முடித்துவிட்டு நாங்கள் காசி சாலைகளை அடைந்தபோது மணி 8. வழக்கம் போத காசி சாலைகள் 8 மணிக்கே ஆளரவமற்று விரைச்சோடி போயிருந்தன. நாங்களும் பேசிக்கொண்டே சென்றோம். திடீரென எனக்கு ஏதோ சந்தேகம் தோன்றியது. அஜய், கார் கண்ணாடியை பார். கருப்பு நிற கார் ஒன்று நம்மை 2 முறை முந்தி சென்றது. இப்போது மீண்டும் பின்தொடர்வது போல இருக்கிறதே. முதலில் அது என் பிரம்மை என்று நினைத்தேன். ஆனால் இல்லை, கடந்த 20 நிமிடங்களாக அந்த காரை எங்களை துரத்திக் கொண்டே இருந்தது. என் நெஞ்சில் பயம் மெல்ல படர ஆரம்பித்தது. இருப்பினும் நான் அதை அஜயிடம் சொல்லவில்லை. வண்டி ஓட்டும் சமயத்தில் அவர் கவனத்தை சிதைக்க நான் விரும்பவில்லை. அதற்குள் அஜய் சில நாட்களாக இருந்த கோபத்தை கொட்ட ஆரம்பித்தார். பவி, நீ திருமணமான பிறகு மிகவும் மோசமாக நடந்து கொள்கிறாய். மனைவிகள் வார்த்தைகளில் நிதானமாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் பெண்கள் வெட்கப்படுவார்கள்.
நீ இப்போதே ஆசிரியரைப் போல என்னிடம் அதிகமாக பேசுகிறாய். என் ஆசிரியையே நான் திருமணம் செய்துவிட்டேனோ என்று தோன்றுகிறது என்று சற்று கடுமையாகவே பேசினார். நாங்கள் பேசிக் கொண்டிருந்தபோது ஒரு பயங்கரமான குரலுடன் பின்னால் வந்த கருப்பு கார் மின்னல் வேகத்தில் முன்னே வந்து எங்கள் சாலையை மறித்து நின்றது. விபத்து நடந்ததோ என்று ஒரு கணம் நினைத்தோம். அவர்கள் எங்கள் கார் வேகம் குறைவதை பார்த்து மிக சரியாக வழிமறித்தனர். நாங்கள் அதிர்ச்சியில் உறைந்து போய் உயிர் பிழைத்ததற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருந்தோம். அந்த காரின் கதவுகள் திறந்தன. நாங்கள் முதலில் அது போலீஸ் வண்டி என்று நினைத்தோம். ஆனால் காரிலிருந்து இறங்கி வந்தவர்கள் ஒன்றல்ல, இரண்டல்ல, 7 பேர் அவர்கள். அவர்கள் சீருடையிலும் இல்லை. கருப்பு மற்றும் நீல நிற உடைகள் அணிந்திருந்தன. அஜய் அவர்களை பார்த்து திகைத்து நின்றார். அந்த நபர்கள் எங்கள் கார் கண்ணாடிகளை ஓங்கித் தட்ட ஆரம்பித்தனர். அவர்கள் சாதாரண ஆட்கள் இல்லை, மிகவும் ஆபத்தானவர்கள். ஒருவேளை கொள்ளையர்களாக இருக்கக்கூடும் என புரிந்தது. என் இதயம் படபடக்கத் தொடங்கியது. இறைவா, எங்களை காப்பாற்று என்று மனதுக்குள் வேண்டியபடி அஜயிடம் சாவியை திறக்க வேண்டாம் என்று சைகை காட்டினேன். ஆனால் அந்த கொடூர மனிதர்கள் துப்பாக்கியை காட்டி கதவை திற என்று கர்ஜித்தன.
திறக்காவிட்டால் கண்ணாடியை உடைத்து விடுவார்கள் என்று உணர்ந்த அஜய் என்னை பார்த்து கத்தினார். பவிபின் இருக்கைக்குப் போ, கதவை திறக்காமல் பின் இருக்கைக்குப் போவது சாத்தியமில்லை. நான் நடுங்கும் மனதுடன் அவனுடையே ஊர்ந்திருந்தேன். அஜய் அவர்களிடம், உங்களுக்கு என்ன வேண்டும், பணமா, வண்டி காகிதங்களா, எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சினார். அவர்களில் ஒருவன் எங்கள் பணம், ஆவணங்கள் அனைத்தையும் ஒரு பையில் திணித்துக் கொண்டான். பிறகு அஜயை பார்த்து கோபமாக, வண்டியிலிருந்து இறங்கு, இல்லையென்றால் சுட்டு தள்ளிவிடுவோம் என்று மிரட்டினான். அப்போது கூட அவர்கள் எங்களை பணம் மற்றும் பொருட்களை மட்டும் கொள்ளையடித்துவிட்டு விடுவார்கள் என்றுதான் நினைத்தீர். ஆனால் அது நடக்கவில்லை. அடுத்தபடியாக அவர்கள் என்னை பார்த்து நீயும் வெளியே வா என்றன. அந்த மனிதர்கள் அனைவரும் மிகவும் அநாகரிகமாக தெரிந்தார்கள். அவர்களின் குரலை கேட்டாலே பயம் தோற்றிக் கொண்டது. நான் நடுங்கி போய் நின்றேன். அவர்கள் என்னை பார்த்து சிரிக்கத் தொடங்கின. பார், எவ்வளவு அப்பாவி பெண் இவள், ஒரு நல்ல குடும்பத்து பெண் போல தெரிகிறாளே என்று ஒருவன் என் கணவனிடம் கிண்டலாக கூறினான். என் கணவர் கையை கூப்பி அவர்களிடம் கெஞ்சினார். தயவு செய்து நீங்கள் கொள்ளையர்கள் என்று எனக்கு தெரியும். என் மனைவியை மட்டும் விட்டுவிடுங்கள். அவள் என் மானம். என் மனைவி உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் நான் செய்கிறேன். நீங்கள் என் காரை எடுத்துச் செல்லுங்கள், எங்களை மட்டும் விட்டுவிடுங்கள் என்று கதறினார். அதைக் கேட்ட மற்ற 5 பேரும் இடிபோல் சிரித்தன. ஒருவன் தன் காரை சுட்டிக்காட்டி, எங்களிடம் இதைவிடவும் அட்டகாசமான கார் இருக்கிறது செல்லமே, எங்களுக்கு உன் கார் தேவையில்லை, உன் பொருள்தான் எங்களுக்கு வேண்டும், இந்த பொருட்களில் சிறந்த பொருள் உன் மனைவிதான் என்று கூறி என்னை நோக்கி நடந்தான். என் இதயத்தில் ஒரு பயங்கர வலி உண்டானது. என் வாழ்வில் யாரும் என்னிடம் இவ்வளவு கேவலமாக பேசியதில்லை. அங்கிருந்து ஓடிவிட வேண்டும் என்று என் மனம் துடித்தது. ஆனால் என் காலில் இருந்த உயரமான காலணியால் ஓட முடியவில்லை. என் உடல் முழுவதும் பயத்தில் மடுங்கிக் கொண்டிருந்தது. அந்த கும்பல் உடனடியாக அஜயை தாக்க ஆரம்பித்தது. என்னை தேடி வந்த அந்த நபரை தடுக்க அஜய் போராடினாள். கடவுளுக்காக என் மனைவியை தொடாதீர்கள், இவள் என் மனைவி, இப்போதுதான் திருமணமானது, அவளை அவளுடைய தாய் வீட்டிற்கு அழைத்துச் சென்று கொண்டிருக்கிறேன், என் மானத்தை காப்பாற்றுங்கள் என்று என் கணவர் அலறினார். ஆனால் அந்த கொடூரர்கள் சிரிப்பை நிறுத்தவில்லை. வாருங்கள், இந்த சவக்கியமான பெண்ணுடன் நாம் அனைவரும் சேர்ந்து மகிழலாம் என்று கூறி அஜயை பிடித்து இழுத்துச் சென்றன. என் கணவரை பிடித்து அவர்களின் கார் இருக்கும் திசையை நோக்கி தூக்கிக் கொண்டு சென்றன. அவர் எவ்வளவோ கூச்சலிட்டும் அவர்கள் விடுவதாக இல்லை. என் கணவரை அவர்களின் காரில் தூக்கி போட்டனர். நான் அவர்களின் காரை நோக்கி பாய்ந்தேன். ஆனால் ஒருவன் என் கையை பிடித்து இழுத்து என்னை தடுத்து விட்டான். ஒருவன் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தான். என் கணவரின் கைகள் மற்றும் கால்களை கட்டி பின்னிருக்கையில் அமர வைத்தன. துப்பாக்கி முனையில் என் கணவர் கடத்தப்பட்டார். அஜய் திரும்ப திரும்ப என்னை பார்த்து கத்தினார். இங்கிருந்து ஓடிவிடு பவி, தப்பித்துவிடு. நான் தப்பிக்க முயன்றேன்.
ஆனால் என்னை பிடித்தவன் மிகவும் பலசாலி. அவனிடமிருந்து என்னால் மீண்டு ஓட முடியவில்லை. எங்களுடைய பணம், நகை, சிறிய உடைகள் கொண்ட பைகள் என எல்லாவற்றையும் அந்த கொள்ளை கும்பல் பறித்துக் கொண்டது. ஆனால் அதன் பிறகும் அவர்கள் எங்களை விடுவதாக இல்லை. என் கணவர் கடத்தப்பட்டிருந்த நிலையில் அந்த மனிதன் என் கையில் இருந்த காரின் சாவியை பிடுங்கினான். என் கணவர் அஜய் பின் இருக்கையில் கட்டப்பட்டிருக்க அந்த மனிதன் காரை ஓட்டிச் சென்றான். என்னை பிடித்து இழுத்து நின்றிருந்த இருவரும் பார்ப்பதற்கு மிகவும் பயங்கரமானவர்களாக இருந்தனர். பெரிய உடல்வாகு, அலங்காரமான தாடி. அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்கான வழியே தெரியவில்லை. நான் கத்தத் தொடங்கினேன். என்னால் முடிந்த அளவு சத்தமாக அலறினேன். உதவிக்கு வேறு வழியில்லை என்பதால் இறைவா, இந்த சோதனையிலிருந்து எங்களை காப்பாற்று என்று மனதுக்குள் கெஞ்சினேன். அவர்கள் என் அலறலை கேலி செய்தன. உன் கணவன் உன்னை பார்த்துதான் தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும், நீ படித்தவள் போலவும் இல்லையே என்று ஒருவன் கேலி செய்தான். ஆனால் மற்றொருவன் கோபத்துடன் அவனை கடித்துக் கொண்டான். நிறுத்து, என் முன் உளறாதே, நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய், உன்னை போன்ற பெண்கள் அடிக்கடி கிடைப்பதில்லை என்று கூறினான். அவன் பேச்சைக் கேட்டு எனக்கு ஆத்திரம் வந்தது. அப்பா மட்டும் இங்கு இருந்திருந்தால் அவர்களை கிழித்தெறிந்திருப்பார். ஆனால் இந்த ஆள் அவரமற்ற இரவில் கடவுளைத் தவிர எனக்கு வேறு துணை இல்லை. நான் தான் என் சண்டையை சந்தித்தாக வேண்டும். அப்போதுதான் எதிர்பாராத திருப்பம் நிகழ்ந்தது. என்னை கெடுக்க நெருங்கி வந்த பயங்கரமான முகம் கொண்ட அந்த மனிதனை மற்றவன் சத்தமாக கூப்பிட்டான். அவன் தன் பையிலிருந்து இரண்டு காகிதங்களை எடுத்து பயங்கர முகம் கொண்டவனிடம் காட்டினான். அந்த காகிதங்களை படித்த நொடி இருவருக்கும் பேச்சே வரவில்லை. அவர்களை யாரோ பாம்பு தீண்டியது போல இருவரும் சிலையாய் நின்றன. அந்த காகிதங்களை பார்த்த பிறகு அவர்களின் நடத்தை முற்றிலுமாக மாறியது. என்னிடம் அநாகரிகமாக நடந்து கொள்ள முனைந்தவன் சற்றென நல்லவனைப் போல திரும்பி உட்கார்ந்தான். சற்று முன் கடத்தியவர்களே இல்லை என்பது போல் அமைதியாகிவிட்டார்கள். திடீரென ஏன் நின்றுவிட்டார்கள் என்று நான் வியந்தேன். கைகளை கூப்பி நான் கடவுளை மனதுக்குள் வேண்ட ஆரம்பித்தேன். அந்த காகிதங்களில் அப்படி என்னத்தான் இருந்தது? இவர்கள் இருவரும் இவ்வளவு அமைதியாகிவிட்டார்கள் என்ற கேள்வி என் மனதில் ஓடிக்கொண்டிருந்த போது கார் ஒரு ஒழுக்குடன் நின்றது. அதற்குப் பிறகு எனக்கு எதுவும் நினைவிலில்லை. நான் கண்களை விழித்தபோது ஒரு கட்டிலில் படுத்திருந்தேன். அது ஒரு மருத்துவமனை அல்ல, யாருடையதோ வீடு என்று புரிந்தது. கடந்த இரவு நடந்த பயங்கர சம்பவங்கள் அனைத்தும் என் நினைவுக்கு வந்தது. நான் எப்படி தப்பித்தேன் என்று என்னால் நம்ப முடியவில்லை. ஆனால் என் கணவர் அஜயின் கதி.
என்ன ஆனது? ஒரு பெண்ணுக்கு தன் கணவனை காட்டிலும் முக்கியம் வேறு ஏதும் இல்லை. மீண்டும் மீண்டும் மாமியாரின் அறிவுரை என் நினைவில் ஒலித்தது. மாமியார் பேச்சை கேட்டு அன்று மாலை கிளம்பாமல் இருந்திருந்தால் இன்று இந்த கதியை அடைந்திருக்க மாட்டோமே என்று என் மீது நானே கோபம் கொண்டேன். நான் இதையெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கும் போதே அறையின் கதவு திறந்தது. அந்த 7 பேரில் ஒருவன் உள்ளே வந்தான். பயத்தில் என் உயிர் பிரிவது போலே இருந்தது. சத்தம் போடுவதற்காக நான் வாயை திறந்தேன். ஆனால் அவன் கை காட்டி என்னை அமைதியாக பேசக்கூடாது இருக்கும்படி சைகை செய்தான். உன் உடல்நிலை இப்போது சரியில்லை. நீ இரவு ஒரு விபத்து நடந்தது. உன் காலில் பலமான அடி விழுந்திருக்கிறது. நீ இப்போது இருப்பது என் வீட்டில். நடந்ததையெல்லாம் நாங்கள் செய்யவில்லை. கடவுளால் எழுதப்பட்ட விபத்து. இப்போது நடந்தது நடந்துவிட்டது. நாம் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று அவன் கூறினான். என் கண்களில் பீதி நிரம்பியது. நீ இப்போது என் வீட்டில் இருக்கிறாய். நாங்கள் நல்லவர்கள். இங்கே எந்த கூச்சலும் போட தேவையில்லை. ஒருவேளை நீ சத்தம் போட்டாலோ அல்லது நாடகம் போட்டாலோ என்ன நடக்க வேண்டுமோ அதுவும் நடந்துவிட வாய்ப்பிருக்கிறது என்று அவன் அச்சுறுத்தினான். உன் கணவரை பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் உனக்கு நாங்கள் எந்த தீங்கும் இழைக்கவில்லை. அதனால் எந்த நாடகமும் தேவையில்லை. என் அப்பாவிடம் போய் நீயும் சொல்ல வேண்டியது இதுதான். நீங்கள் காரில் வந்து கொண்டிருந்த போது விபத்தில் சிக்கிய காயமடைந்த ஒரு பெண். நான் உங்களை மருத்துவ சிகிச்சைக்காக வீட்டிற்கு அழைத்து வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். வேறு ஏதேனும் சொன்னால் விளைவு மோசமாக இருக்கும் என்று அவன் மிரட்டினான். அவன் பேச்சு என்னை கலங்கடித்தது. ஆனாலும் ஒரு நிம்மதி இருந்தது.
என் மானம் காப்பாற்றப்பட்டது. ஆனாலும் நான் இன்னைக்கும் அந்நியர்கள் வீட்டில்தான் இருந்தேன். என் கணவரின் நிலை என்ன? நான் அவனிடம் கேட்க முயன்றேன். ஆனால் அவன் அதற்குள் கதவை சாத்திவிட்டு வெளியேறிவிட்டான். அந்த அறையில் எனக்கு 1000 எண்ணங்கள் ஓடின. என் கணவர், என் பெற்றோர் என்னை ஏற்றுக்கொள்வார்களா என்ற சந்தேகம் எழுந்தது. அன்றிரவு அவன் மீண்டும் என் அறைக்கு வந்தான். அப்போதுதான் தன் பெயரை சொன்னான். என் பெயர் சிவா. உன் காயம் ஆறுவதற்காகத்தான் உன்னை இங்கு அழைத்து வந்தேன். காயம் குணமடைந்தவுடன் உன்னை நானே வீட்டில் கொண்டு போய் விட்டு விடுகிறேன் என்று வியக்கத்தக்க விதத்தில் என்னை சகோதரி என்று அழைத்தான். உனக்கு சந்தேகம் இருந்தால் என் தங்கையையும் உனக்கு துணையாக வர சொல்கிறேன். என் பெற்றோரிடம் நீ என் நண்பனின் தங்கை என்று கூறியிருக்கிறேன். இதோ உன் பை என்று என் உடைமைகள் இருந்த பையை என்னிடம் கொடுத்தான். இன்று மாலைக்குள் உன் கணவர் வந்துவிட்டால் சரி, இல்லையென்றால் நானே உன்னை உன் வீட்டில் கொண்டு போய் விடுகிறேன் என்று உறுதியளித்து சென்றான். சிவா போன பிறகு எனது மனம் குழப்பத்தில் தவித்தது. வீட்டில் கொண்டு போய்விடப் போகும் இந்த மனிதர்கள் எங்களை கடத்திச் சென்றதன் நோக்கம் என்ன?
அவர்கள் அஜயன் எதிரிகளா? அப்படியானால் அந்த கருப்பு கும்பல் அந்த இடத்திலேயே அவரை தாக்கி உடைமைகளை பறித்து ஓரிடத்தில் விட்டு போயிருக்கலாமே. அதற்கு பதிலாக அவர்கள் என் கணவருடன் சென்றிருக்கிறார்கள். மற்றவர்கள் என்னை கடத்தி வந்து பின் விபத்து பற்றி பேசுகிறார்கள். இவர்கள் யார்? இந்த கடத்தலின் நோக்கம் என்ன? நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்போது சிவாவின் குடும்பத்துடன் பேச வேண்டும். அவர்கள் என்னை தனியே வீட்டில் கொண்டு போய்விட்டால் அதுவே போதும். மாலை ஒரு மருத்துவர் வந்தார். என் காலில் லேசான சுழுக்கு மட்டும்தான். கட்டு போட்ட பிறகு சிவா உள்ளே வந்தான். வா, கார் வெளியே தயாராக இருக்கிறது. உன்னை வீட்டில் விடுவதற்காக காத்திருக்கிறேன். எனக்கு உன்னை பார்த்தால் மிகவும் பரிதாபமாக இருக்கிறது என்று கூறி என்னை காரில் ஏற்றி உன் வீட்டின் முகவரியை சொல் என்றான். என் இதயம் துடித்தது. என்னை வேறு எங்காவது கடத்தி கொண்டு போகிறார்களா, என்னை சுரண்ட பார்க்கிறார்களா என்ற கேள்வி எழுந்தது. இல்லை என் சகோதரி, அப்படி செய்வதாக இருந்தால் உன் கணவர் கண் முன்னாலேயே உனக்கு அநீதி இழைத்திருக்க மாட்டோமா? உன்னை வீட்டில் சேர்க்கத்தான் அழைத்து செல்கிறோம் என்று அவன் சொன்னான். அவன் மீது கோபமாக இருந்தேன். உன் பையிலிருந்து ஏதோ ஒரு விஷயம் கிடைத்தது. அதை பார்த்ததும் தான் உன்னை விட்டுவிட்டோம் என்று சிவா கூறினான். என் காதுகள் விடைத்துக் கொண்டன. என் பையில் அப்படி என்ன இருந்தது? என்னிடமும் அதை காட்டுங்கள் என்று கேட்டேன். இல்லை, நீ அதை பார்த்தால் இந்த காரிலேயே மயங்கி விழுந்து விடுவாய். நான் உன்னை உன் வீட்டில் கொண்டு போய் விடுகிறேன். நீ வீட்டிற்கு போன பிறகு அதை திறந்து பார்த்துக்கொள். இங்கேயே உனக்கு உடல்நிலை மோசமாக நான் விரும்பவில்லை என்று அவன் பதிலிட்டான். கோபத்துடன் கத்தினேன். நீ யார்? ஏன் என்னையும் என் கணவரையும் கடத்தினீர்கள்? இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். நீ நம்ப மாட்டாய், நாங்கள் உன்னை கை வைக்கவே இல்லை. இரவு ஒரு விபத்து நடந்தது. அதில் எங்களுக்கும் காயம். உனக்கு லேசாக சுழுக்கோடு விழுந்தது. என் இடுப்பிலும் அடிபட்டிருக்கிறது. இப்போது நானும் என் வீட்டை அடைந்ததும் எக்ஸ்ரே எடுக்கப் போகிறேன் என்று எரிச்சலுடன் பேசினான். அவன் பேச்சில் உண்மையில்லை என தோன்றியது. ஆனால் அவன் கோபகரமாக இருந்தான். அமைதியாக இருக்க முடிவு செய்தேன். அப்போதுதான் அவன் பேச ஆரம்பித்தான். உனக்கு தெரியுமா, என் பெயர் சங்கர். உன் கணவரை எனக்கு தெரியும். சங்கர் கூறியதை கேட்டதும் என் பாதங்களுக்கு அடியிலிருந்த பூமி பிளப்பது போல் இருந்தது. என் கணவரை உங்களுக்கு தெரியுமா? எப்படி? நீங்கள் அவரது நண்பரா? அப்படியானால் ஏன் எங்களை கடத்தினீர்கள்? என் கேள்விக்கு அவன் பதிலெடுப்பதாக கூறினான். ஆனால் அதற்கு முன்னால் ஒரு சத்தியம் செய்ய வேண்டும் என்றான். நான் சொல்லப்போகும் கதையை என் வீட்டில் இருப்பவர்களிடமோ என் குடும்பத்தாரிடமோ அல்லது வேறு யாரிடமோ நீ சொல்ல மாட்டாய் என்று எனக்கு வாக்கு கொடுக்க வேண்டும். வேறு வழியின்றி நான் சம்மதித்தேன். சங்கர் சொன்ன அந்த வார்த்தைகள் என் உயிரை பறப்பது போல் இருந்தது.
சங்கர் பேச ஆரம்பித்தான். அவன் குரலில் பழைய கோபமும் புதிய துயரமும் கலந்து ஒலித்தது. உன் கணவர் அஜய், அவன் என் உயிர் நண்பன், மிக நெருக்கமானவன். என் குடும்பத்தாருக்கும் அவனை நன்றாக தெரியும். என் தங்கையை பள்ளிக்கு அழைத்து செல்வது முதல் வீட்டின் வேலைகள் வரை அனைத்தையும்
என் சொந்த சகோதரனைப் போல கவனித்துக் கொண்டான். என் தங்கையைப் பற்றி நான் எந்த சந்தேகமும் கொள்ளாத அளவுக்கு அவன் என் நம்பிக்கையை பெற்றிருந்தான். அவனது அப்பாவின் அப்பாவை கூட எனக்கு தெரியும். எங்கள் உறவில் ஒருபோதும் களங்கம் வராது என்று நம்பியிருந்தேன். என் தங்கைக்கு அவன் அண்ணன் போல இருப்பான் என்று என் பெற்றோரிடமும் நான் பல முறை உறுதி கூறியிருக்கிறேன். சங்கர் ஒரு பெருமூச்சு விட்டான். ஒரு நாள் என் தங்கைக்கு படிப்பு பற்றி நான் அறிவுரை சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்போது எனக்கு புரியவில்லை, அவனும் என் தங்கையும் எப்போது காதலிக்க ஆரம்பித்தார்கள் என்று. அவள் பள்ளியிலிருந்து தாமதமாக வீடு திரும்ப ஆரம்பித்தாள். அவளை அழைத்து வர அஜயும் என் காரை பயன்படுத்த ஆரம்பித்தான். நாங்கள் வணிக குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இதுபோன்ற காதல்களையெல்லாம் எங்கள் குடும்பம் ஏற்றுக்கொள்ளாது. ஆனாலும் அஜயின் மீது எனக்கிருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையால் நான் என் வீட்டினரிடம் அவனை நம்பும்படி மட்டுமே கூறினேன். அஜய் என் அப்பாவின் மனதை அத்தனை லாபகமாக வென்றிருந்தான். என் தந்தை அவனை பற்றி ஒருபோதும் கோபப்பட்டதே இல்லை. சில காலத்துக்குப் பிறகு நாங்கள் என் தங்கைக்கு வேறு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணத்தை உறுதி செய்தோம். அப்போதுதான் விபரீதம் நிகழ்ந்தது. அஜயின் முகம் மாறிவிட்டது. என்னுடன் பேசுவதைக் கூட அவன் நிறுத்திவிட்டான். அவன் என் பங்கையை மனதளவில் காதலித்தான் என்பதை நான் அப்போதுதான் உணர்ந்தேன். ஆனால் இந்த காதல் பற்றி அவன் ஒரு வார்த்தை கூட என்னிடம் பேசியதில்லை. சொல்லியிருந்தால் இந்த கதி ஏற்பட்டிருக்காது. என் தங்கையின் திருமண வேலைகளில் நாங்கள் மூழ்கியிருந்தோம். திருமண நாள் என்று மாப்பிள்ளை தரப்பினர் வாசலில் வந்து நின்றன. ஆனால் திருமண பெண் காணாமல் போனாள். வீடு முழுக்க தேடினோம். என் தங்கை மிகவும் நல்லவள். அவள் வேறு எந்த ஆணுடனும் பேச மாட்டாள். எங்களுக்கு ஒரே குழப்பம். மாப்பிள்ளை தரப்பு வாசலிலிருந்து திரும்பியது. அவர்கள் தங்கள் கார் என்ஜின்களை கூட அணைக்கவில்லை. சங்கரின் தங்கை ஓடிவிட்டாள் என்ற அவமானம் எங்கள் குடும்பத்தை மொத்தமாக புரட்டி போட்டது. அவர்கள் சாப்பிடக்கூட இல்லாமல் திரும்ப சென்றார்கள். அப்போதுதான் அஜயையையும் திருமணத்தில் காணவில்லை என்ற உண்மை எங்கள் மனதில் உரைத்தது. என் குடும்பத்தினர் அனைவரது சந்தேக பார்வையும் அஜயின் மீது திரும்பியது. அவன் என் தங்கையை பள்ளிக்கு அழைத்துச் சென்றதும் இங்கேயும் அங்கேயும் அழைத்துச் சென்றது, அவன் செய்த அத்தனை உதவிகளும் இப்போது கேவலமான சதிகளாக காட்சியளித்தன. அன்றிரவு அஜய் என் தங்கையை கடத்திக் கொண்டு ஓடிவிட்டான்.
என் மீது இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்வான் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. ஆனால் அடுத்த நாள் காலை நிகழ்ந்த சம்பவம் எங்களை நிலைகுலைய செய்தது. கோபத்தில் நாங்கள் பைத்தியமானோம். என் தங்கை அதிகாலை 4 மணிக்கு அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தாள். அஜய் அவளை திருமணம் செய்து கொள்வதாக கூறி அழைத்துச் சென்று அவளை பயன்படுத்திவிட்டு நடுவழியில் விட்டுவிட்டதாக சொல்லி கதறினாள். இந்த அவமானத்தை கேட்டு நாங்கள் அவளை உயிருடன் புதைத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நிலை கூட வரவில்லை. அந்த பாவப்பட்டவள் தன் உயிரையே மாய்த்து கொண்டாள். தன் குடும்பத்தின் மானம் மொத்தமும் மண்ணோடு மண்ணாகிவிட்டது. என் அப்பா அம்மா இந்த அவமானத்தை சகித்துக் கொண்டு எதுவும் பேசாமல் மௌனம் காத்தன. இது ஊரில் பரவிவிடக் கூடாது என்று பயந்தார்கள். என் தங்கை விபத்தில் இறந்துவிட்டதாக சொல்லி எல்லோரையும் நம்ப வைத்தார்கள். என் மனதில் மட்டும் பழிவாங்கும் தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. அஜய்க்கு நான் அளித்ததை விடவும் மோசமான ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்று தீர்மானித்தேன். திருமண இரவில் உன்னை கடத்த வேண்டும், பிறகு உன் முகத்தை அவன் வாழ்நாளில் பார்க்கக்கூடாது என்று திட்டமிட்டேன். ஆனால் நீங்கள் தேனிலவுக்கு செல்வதாக தெரிந்தவுடன் என் நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டேன். அவனை அடித்து காயப்படுத்தி ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் கொண்டு போய் போடுவது. பதிலுக்கு என் தங்கைக்கு அவன் செய்த அவமானத்துக்கு பழிவாங்க உன்னை நான் பயன்படுத்திக் கொள்வது என்பதே என் திட்டம். அவனை உயிருடன் கொல்லக்கூட நினைத்தேன். சங்கர் கண்கலங்க கூறினான். நான் உன்னை பழிவாங்க நெருங்கி வரும்போதுதான் என் பையனிலிருந்து அந்த 2 காகிதங்களை எடுத்து பார்த்தேன். அந்த காகிதங்களில் உங்கள் விவாகரத்து சான்றிதழ் இருந்தது. பவி அஜய் உன்னை விவாகரத்து செய்திருந்தான். காரணம் அதில் குறிப்பிடவில்லை. ஆனால் இத்தனை குடும்பங்களை அழித்த ஒரு மனிதன் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைத்தவன் இன்று தன் மனைவியையும் கைவிட்டிருக்கிறான்.
அந்த விவாகரத்து சான்றிதழை பார்த்ததும் உன்னை பழிவாங்க என் மனம் இடம் கொடுக்கவில்லை. நீயும் ஒரு பலியாடு என்று புரிந்தது. அதனால்தான் என் நண்பர்கள் அஜயின் எலும்புகளை உடைப்பதற்காக எங்கோ அழைத்துச் சென்றபோது நான் உன்னை காப்பாற்றி என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன். சங்கரின் கதையை கேட்டதும் என் கண்களில் நீர் வழிந்தது. ஏன் அழுகிறேன் என்று புரியவில்லை. என் கணவர் எந்த காரணமும் இன்றி என்னை கைவிட்டார் என்ற உண்மையை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இது மிகவும் விசித்திரமாக இருந்தது. கனத்த மனதுடன் என் தாய் வீட்டை அடைந்தேன். சங்கர் சொன்னபடி என் வீட்டில் நடந்ததை கூறாமல் அந்த விவாகரத்து காகிதங்களை மட்டும் என் பெற்றோரிடம் கொடுத்தேன். அவர்களும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். என் கணவர் அஜய் தன் பெற்றோரை எதிர்க்கும் ஒரு குடும்பத்தில் திருமணம் செய்து கொண்டதால் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்து என் வாழ்விலும் மண்ணை போட்டுவிட்டாரா? அல்லது தன் காதலி பிரிந்ததற்கு பழிவாங்க இப்படி செய்தாரா? சங்கர் தன் தங்கையின் மரணத்திற்கு பழிவாங்கினான். அஜய் தன் பெற்றோரின் விருப்பத்திற்கு எதிராக திருமணம் செய்ய முயல்வதால் பழிவாங்கினான். ஆனால் என் தவறு என்ன?
என் வாழ்க்கை ஏன் இப்படி பாழாக்கப்பட்டது? நான் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்கவில்லையே. காதல் திருமணமோ பெற்றோர்களால் நிச்சயிக்கும் திருமணமோ எல்லாமே சொந்த உணர்வுகளை பற்றியதுதான். ஒருவர் மற்றவரின் உணர்வுகளை புரிந்து கொண்டால் இந்த உலகம் சொர்க்கமாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள்.